ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், கம கம நெய் வாசனையோட இந்த அடை பாயாசம் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடும். அந்த பாயாசம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். கேரளா சமையலில் அடை பாயாசம் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி அடை பால் பாயாசம் தான் பண்ண போகிறோம். நான் சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். சூப்பர் மார்க்கெட்டில் எல்லா இடத்துலையுமே சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். இது வந்து இருநூற்றி ஐம்பது கிராம். இங்கே பாருங்கள், நான் பிரித்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வச்சிருக்கேன். இது இப்போ எப்படி இருக்கு பாருங்களா பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்கணும், அப்போ தான் நல்லா ஊறி வரும். சுடு தண்ணி நல்லா முங்குற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா ஊறி வரும்போது நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா சூடாக இருக்கும். ஆவி பறக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். தண்ணியை சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி, நீங்கள் மூடி போட்டு மூடும்போது ஆவி வெளில போகாமல் இருக்கணும். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ சேர்த்து அடை சேர்த்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கு பார்த்தீங்களா. இப்போ அந்த தண்ணியை மட்டும் நல்லா வடிகட்டிட்டு அடையை மட்டும் எடுக்கணும். நம்ம தேங்காய் பால் இந்த மாதிரி ஜல்லடெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டீல் ஜல்லடை, இதில் நீங்கள் வடிகட்டினாக்கா நல்லாவே நல்லா வடி வடிஞ்சு வந்துடும். இப்போ இதை மாற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வடிகட்டி இருந்தவரைக்கும் இது ஓரமாக மாற்றி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. நான் பாக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். இப்போ அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. பாலை பாத்திரத்தில் சேர்த்து கொடுத்துட்டு இருநூற்றி ஐம்பது கிராம் கப்பில் ஒன்றரை கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு அனுசரித்து சேர்த்துக்கோங்க. எனக்கு ஒன்றரை கப்பு சர்க்கரை கரெக்டாக இருக்கும், சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்து கொடுத்தோம்ல, அடுப்பு அடுப்பு பாத்திரத்தை இறக்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா சர்க்கரை பால் நல்லா சேர்ந்து வரும்போது நல்லா கலந்து கொடுத்து நல்லா கொதிக்க விடுங்க. நீங்கள் பாயாசத்துக்கு எப்போ பால் எடுத்தாலும் நல்லா கெட்டியான பால் எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம கெட்டியான பால் எடுத்துக்கோங்க. அப்போ டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், சர்க்கரை எல்லாம் கடைஞ்சி நல்லா பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம முன்னாடியே வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம்ல, இப்போ அடையை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடையை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அடை ஏற்கனவே அரை பாகம் நல்லா வெந்துருச்சு. இப்போ கால் பாகம் வெந்தாவே போதும். நம்ம முக்கால் பாகம் வெந்தால் தான் அடை இடையில இடையில பாயாசத்தோட கடிக்கும் போது டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அடையோட சேர்ந்து பால் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக கொதிக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் மூணு ஏலக்காயை நான் தட்டி வச்சுருக்கேன், அந்த உள்ளே சேர்த்துக்கோங்க. நீங்கள் நான் சக்கரை சேர்க்கறதுனால முன்னாடியே சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கண்டென்ஸ் மில்க் சேர்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். நான் சக்கரை சேர்க்கறதுனால நான் முன்னாடியே சேர்த்துக்கிட்டேன். ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஏலக்காவோட வாசனையாக பாயசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏலக்காய் விதையோட சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் ஏலக்காய் பொடி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாவே இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. அடை நல்லா வெந்திருக்கும். இது பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா வெள்ளை கலரில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. நீ உங்களுக்கு அடை வெந்திருக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி கையில் எடுத்துட்டு இது இருக்கு பாருங்க, இப்படி பண்ணி பார்த்தாவே போதும். ஒரு முக்கால் பாகம் வெந்திருந்தாவே இது நல்லா ஆற ஆற நல்லா கெட்டியாகி வரும். இப்போ பார்க்கறதுக்கு இப்படி இருக்குங்களா, ஆற ஆற நல்லா கெட்டியாகி வரும். கலந்து கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கொதிக்க விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வருது பார்த்தீங்களா. வெந்து நல்லா பாலெல்லாம் நல்லா வத்தி நல்லா வெந்து வந்துருச்சு. எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு இனிப்பு ஏதாவது கம்மியாக இருந்தால் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ அடுப்புல இருந்து இறக்கி மாற்றிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுப்பு விட்டு இறக்கிக்கோங்க. இப்போ ஒரு ஃபேன் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவு முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் கலர் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம மாற்றி வச்சுருக்கோம்ல அந்த பாயாசத்தில் நெய்யோடு அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அடை பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை பச்சரிசி வச்சு கூட செய்வாங்க. அதை நான் இன்னொரு நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சிம்பிளான இதுதான், டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்க, வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி கொடுத்தோன்னா எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.